அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது நாளை அடைந்திருக்கிறது. ஈரானுடைய தாக்குதலை பற்றி அது விரிவான ஏற்பாடுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை அமெரிக்காவின் உளவும் மொசாதும் தருகின்ற தகவல். இதில் நேற்று ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அது சையத் அலி காமினி, ஈரானுடைய சுப்ரீம் லூடர் லீடர், நேற்று தான் கொடுத்த ஒரு பத்துவாவை, ஒரு மார்க்க தீர்ப்பை பின்வாங்கியிருக்கிறார். அது நீங்கள் அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கு, ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கு போட்டிருந்த தடை. ரெண்டாயிரத்தி மூணில் அவர் ஒரு தடையை விதித்திருக்கிறார் ஒரு மார்க்க தீர்ப்பின் வழியாக. இப் நேற்று அந்த தடையை நீக்கியிருக்கிறார். நேற்று அல்லது அதிலிருந்து ஒரு நாளைக்கு முன்னால் இருக்கலாம். இந்த தடை நீக்கத்துக்கு பிறகு இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொஞ்சம் அரண்டே போயிருக்கின்றன. இவர்கள் வருவது ஒரு ஆல் அவுட் வார் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான தாக்குதலுக்கும் தயாராகிறார்கள். அதில் என்ன விளைவு வந்தாலும் பார்த்து கொள்வதற்கு முடிவு செய்து விட்டார்கள். அதனால் தான் இந்த பத்துவா யுத்தம் உக்கிரமாக நடந்து கொண்டு இருக்கும்போது இந்த பத்துவா மார்க்க தீர்ப்பு பிரச்சனை ஆகிவிடக்கூடாது என்பதனால் அதை அவர் பின்வாங்கியிருக்கிறார் என்று தெரிகிறது. அடுத்து நாம் காசா பகுதிக்குள்ளால் வந்துவிட்டால் நேற்று நூற்றி ஐம்பத்தைந்து பேர் இறந்ததை சொன்னோம். இன்று ஏறத்தாழ அதே அளவில் அல் ஜெய்தூன் வட்டாரத்தில் இரண்டு ஆம்புஷ்களை நடத்தியிருக்கிறார் நடத்தியிருக்கிறார்கள் போராளிகள். அந்த இரண்டு ஆம்புஷிலும் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். இன்று காலையில் வரைக்கும் அதுதான் செய்தி. அடுத்து நெட் நெட்சாரிம் ஆக்சிஸை நாம் சொல்லி வந்தோம். அது வந்து இப்போ டெக் டெத் ஆக்சிஸாக மாறிவிட்டது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் வேறொரு இடத்தில் நெட்சாரிமுக்கு பக்கத்தில் ஒரு புது நெட்சாரிமை உருவாக்கி இருக்கிறது. நேற்று அதை தாக்கி தகர்த்திருக்கிறார்கள். அந்த வேலையை பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் பார்த்து கொண்டது. ஆகவே இஸ்ரேலும் குண்டுகளை போட்டு அப்பாவிகளில் இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒரு பேரை நேற்று கொலை செய்திருக்கிறது. இருந்தாலும் போராளிகள் அதிகமான பிணத்தை கொடுத்திருக்கிறார்கள். கானியூனோஸ் ஜைத்தூன் பகுதிகளில் நடந்த தாக்குதல்களில் ஏராளமான பிணங்கள். அதனால் ஐந்து ஹெலிகாப்டர்கள் நாள் முழுக்க சுற்றி சுற்றி வந்து காயம்பட்டவர்களையும் பிணமாக ஆனவர்களையும் தூக்கி சென்றிருக்கிறது. அதே போல தெல்லல் சுல்தான் என்ற ரஃபாவினுடைய பகுதியிலே பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் மெர்காவா டேங்கு நாலு அழிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு இல்லாமல் பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ரஃபாவுக்கு உள்ளால் வந்த ஐந்து மெர்காவா டேங்குகளை அழித்ததோடு டி நைன் புல்டோசரையும் அழித்திருக்கிறார்கள். அதில் ஒரு ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது சிக்கிம் மிலிட்டரி பேஸ் என்று ஒன்றை தாக்கியிருக்கிறார்கள். அதிலும் அதிகமான மரணம் என்று மீடியாக்கள் குறிப்பிடுகின்றன. இந்த ஜெய்தூனில் நடந்த ஆம்புஷ் இன்னும் பிணங்களை அள்ளி முடியவில்லை. அதனால் இனியும் தொடர்ந்து ஹெலிகாப்டர்கள் வந்து பிணங்களை அள்ளிச் செல்கின்றது என்பது இப்பொழுது சற்று முன் வரைக்கும் கிடைத்த தகவல். இப்பொழுது அமெரிக்காவினுடைய குண்டுகள் எந்த வகையானவை இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றிய ஓரிரு ஆய்வுகள் வெளியிலே வந்திருக்கின்றன. அதில் மிகவும் முக்கியமாக கவனிக்கத்தக்கது, இனி காசாவில் மக்கள் வாழ்ந்திட முடியாத அளவுக்கு, அதாவது ஹேபிடேஷன் சொல்லக்கூடிய மனித உயிர்கள் சஞ்சரிக்க முடியாத அளவுக்கு காசாவை அழித்து விட வேண்டும் என்ற திட்டத்தோடு இப்பொழுது குண்டுகளை வீசுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். நமக்கு தெரிந்து இவர்கள் எத்தனை வகையான குண்டுகளை கொண்டு வந்தாலும் அவர்கள் உடனேயே எப்படி மருத்துவமனைகளை சீர் செய்கிறார்களோ அதே போல இதர பகுதிகளையும் சீர் செய்கிறார்கள். நீங்கள் பேச்சுவார்த்தை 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 என்று அலைகின்ற போது அவர்கள் தவறாமல் ஒரு நிபந்தனை வைக்கிறார்கள், நீங்கள் இடித்தவற்றையெல்லாம் மீண்டும் கட்டித்தர வேண்டும் என்று. ஒருவேளை இஸ்ரேல் பிழைக்குமா அல்லது அழியுமா என்ற எண்ணம் என்ற கே வினா வரும் என்று சொன்னால் போராளிகள் இதை கட்டி தந்துவிட்டு வாழ்ந்து கொள் என்று சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது நேற்று வரையிட்டு காட்டப்பட வேண்டிய ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், மேலும் ஒன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினரை போராளிகள் குழு கைது செய்திருக்கிறார்கள். இப்போ அங்கே எழுபத்தி மூணு பேர் தான் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது அல் ஜசீரா தந்த தகவலாக நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன். இப்பொழுது கேப்டிவ்ஸினோட எண்ணிக்கை சாதாரண கணக்குப்படி அவர்கள் இப்பொழுது நூற்றி ஐந்து பேர் இருக்க வேண்டும். இந்த ஆறு பேர் இறந்த பிறகு இப்பொழுது ஒரு ஒன்பது பேர் கூட இணைத்து கொள்ள வேண்டும். அப்படியானால் நூற்றி பதினாலு, அல் ஜசீரா கணக்குப்படி எண்பத்தி ஒன்று. அடுத்தது நேற்று ஹெரிடிம் என்று சொல்லக்கூடிய பழமைவாத யூதர்கள் இஸ்ரேலில் பயங்கரமான கபலீகரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் கடைசியில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், we will go to jail but not to the army and will not join the army என்று சொல்லியிருக்கிறார். ஜெயிலுக்கு போனாலும் போவோமே தவிர நாங்கள் போரில் கலந்து கொள்ள மாட்டோம். ஏனென்று சொன்னால் யூத மதத்தினுடைய ஒரிஜினல் டெக்ஸ்ட் படி அவர்களுக்கென்று ஒரு நாடு இருக்கக்கூடாது மெசையா வருகின்ற வரைக்கும். அதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்காக இப்பொழுது அவர்களுடைய சொந்த நாட்டிலே அவர்கள் சிறையிலே இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து வெஸ்ட் பேங்க் வெஸ்ட் பேங்க் பற்றி நேற்று மேற்கு கரையை பற்றி ஷின்பெத் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் உள் உளவுத்துறை ஒரு கடிதத்தை எல்லோருக்கும் அனுப்பியிருக்கிறது. உங்கள் ஒருவர் ஒவ்வொருவருடைய உயிரும் ஆபத்தில் இருக்கிறது. அவர்கள் போதுமான அளவுக்கு டெல்லவியிலும் இதர பகுதிகளிலும் அவர்கள் ஊடுருவி விட்டார்கள். ஆகவே நீங்கள் உங்களையே பாதுகாத்துக் கொள்கின்ற நடவடிக்கைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று. இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், நெத்தன்யாகு ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் என்னையும் என் குடும்பத்தையும் இன்னொரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சின்பத்தின் காலிலே விழுந்தார். சின்பத் என்ற உள் இஸ்ரேலின் உள் வேவு உளவு நிறுவனம் சரி என்று சொன்னது. இப்பொழுது அது வெஸ்ட் பேங்கை கையை கடந்து போகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் சொல்லியிருக்கிறார்கள். இரண்டொரு நாட்களாக அவர்கள் கைது செய்ய முயன்ற இளைஞர்களை கைது செய்ய முடியவில்லை. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இவர்கள் கைது செய்து சிறையிலே கொண்டு போட்டு சித்திரவதை செய்வதற்கு இவர்களை தாக்கிவிட்டு அங்கேயே நாம் சகிதானால் சொர்க்கத்துக்கு போய்விடுவோம், அதனால் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் கைதுகளுக்காக இல்லை, போராளிகள் கூட குழுக்கள் நாங்கள் சேர்ந்து விட்டோம் என்று. இதை நேற்று எல்லா ஊடகங்களும் சொல்லும்போது நிபுலஸ்லையும் துல்காம்லையும் இந்த இஸ்ரேலிய இராணுவம், இஸ்ரேலிய defence force runs for life, தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளுகிறதுக்கு காப்பாற்றிக் கொள்வதற்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது என்று. இன்று காலையில் பாலஸ்தீன் கிரானிக்கல் பத்திரிகையில் காசாவிலும் அதே போன்ற நிகழ்வுகள் நடந்தது என்று செய்திகளை தந்திருக்கிறார்கள். அடுத்தது நிபுலஸிலிருந்து முற்றாக, நிபுலஸ் என்றால் மேற்கு கரையில் உள்ள ஒரு முக்கிய நகரம், அதிலிருந்து முற்றாக வெளியே வந்து விட்டார்கள். இந்நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு விஷயம் நாம் வழக்க வழக்க வழக்கமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் சொல்வதுண்டு, அல் அக்ஸா பள்ளியில் எத்தனை பேர் ஜும்மா தொழுதார்கள் என்று. இந்த ஐம்பத்தி ஐந்தாவது அழிப்பு நாளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அது நெருப்பிட்டு கொளுத்தியதை நீங்கள் எல்லாம் மனதில் கொண்டு அதிகமாக பள்ளிவாசலுக்கு தொழ வர வேண்டும் என்று நேற்று கொண்டு ஏற்றுக்கொண்டதற்கு அறிவித்ததற்கு இணங்க ஐம்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். ஒரு மூன்று வாரங்களாக முப்பதாயிரம் என்று இருந்து ரெண்டு வாரங்களாக நாற்பதாயிரம் என்று மாறியிருந்தது. நேற்று ஐம்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். பயங்கர கெடுபிடிகளுக்கு இடையே நேற்று வியாழக்கிழமை இரவே தொழுகையாளர்களாக பார்த்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களை கைது செய்ய தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது கைது செய்ய தொடங்குவது என்பது அவர்களை காலையிலே பிடித்து எங்கேயாவது ஒரு இடத்தில் கொண்டு விட்டு விடுவது. அதனால் அவர்கள் எந்த வாகனத்தின் வழியாகவும் தொழுவதற்குரிய நேரத்திற்குள்ளால் வந்துவிட முடியாது என்பதனால் இப்படிப்பட்ட கெடுபிடிகள். ரெண்டாவது, சிலரை வேறு நகரங்களுக்கு மாற்றி இங்கேயே குடியிருங்கள், நீங்கள் ஜெருசலத்துக்கோ ஜெருசலத்தினுடைய வீதிகளுக்கோ போகாதீர்கள் என்று முடக்கி வைக்கிறார்கள். இத்தனையும் கடந்துதான் ஐம்பதாயிரம் பேர் நேற்று ஜும்மா தொழுது இருக்கிறார்கள்.
அதன் பிறகு his Hezbollah Hezbollah தன்னுடைய வழக்கமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்று மெரோன் ஏர்பேஸ் என்று ஒன்றை தாக்கியிருக்கிறார்கள். அதுதான் நேற்று சமுதாய ஊடகங்களிலும் முக்கியமான தினசரி பத்திரிகைகளிலும் முஸ்லீம்கள் நடத்துகின்ற ஊடகங்களிலும் மிக முக்கியமான இதை பெற்றது. அதில் மொசாது, சின்பத் ரெண்டு பேருக்கும் இருந்த எபிசனோஸ் எக் எக்யூப்மெண்ட்னு சொல்லக்கூடிய வேவு பார்க்கக்கூடிய எல்லா இயந்திரங்களையும் அழித்து விட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் தாக்கியதில் ஐநூற்றி ஆறாவது பேஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் இராணுவ பகுதியில் முற்றாக அழித்திருக்கிறார்கள். முப்பத்தெட்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஹெலிகாப்டர்கள் இங்கேயும் வந்து அவர்களை பொறுக்கி சென்று இருக்கிறது. அடுத்து வழக்கமாக தாக்குகின்ற கிரத் கிர்பத் மார் என்ற வழக்கமாக தாக்குகின்ற இடங்களிலிருந்து புதிதாக கிர்பத் மார் என்ற இடத்தை நாங்கள் தாக்க தொடங்கி இருக்கிறோம். இனி வழக்கம் போல எங்களுடைய எல் தாக்குதல் இலக்கில் அதுவும் இருக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போல யுட்ஸ்வா என்ற ஒரு பேரக்ஸ் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்களை ஒன்று கூட்டுவதற்கும் திட்டங்களை வைப்பதற்கும் வைத்திருந்த அந்த பாசறையை தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு வழக்கமான ரமீம், ஹப்தாப் யாரன், அல் அப்பாத், ஜெயித் சிபதீன் போன்ற இந்த இடங்களையும் தாக்கியிருக்கிறார்கள். அப்பர் கலீலி பெரிய அளவில் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. நேற்று நேற்று மட்டும் நேற்று முந்தா நாள் நடந்த தாக்குதலில் இருபத்தி நாலாயிரம் பேர் அதிகமாக அந்த நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலில் இருந்து இடத்து இடங்களை காலி செய்து கொண்டு போயிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலும் சும்மா இருக்கவில்லை. நேற்று நடத்திய தாக்குதலில் ஒன்பது பேர் ஒன்பது நாலு பேர் அப்பாவிகள், ரெண்டு குழந்தைகள், மூன்று பெண்கள், ஒரு கா ரெண்டு காரிலாக போய் கொண்டிருந்தவர்களை தாக்கியிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். போராளிகளில் ஒருவர் ஷஹீதாகி இருக்கிறார். இதை ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. நேற்று மட்டும் சேனல் டுவெல் படி இஸ்ரேலுடைய செய்தி நிறுவனம் சேனல் டுவெல் படி நூற்றுக்கு மேற்பட்ட ராக்கெட்டுகளை அதை தாக்கி இருக்கிறது. அது நார்தன் இஸ்ரேல் சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நம்ம கணக்கில் நிறைய வரும். இதுவரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி மூன்று பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதன் பிறகு நேற்று நாம் சொன்ன கணக்குப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு, நேற்று ஒரு ஆறு பேர் என்று எடுத்துக்கொண்டால் அத்தனை பேர் காயமுற்று இருக்கிறார்கள். இத்தனையும் தங்களுடைய ஹமாஸ் சகோதரர்களுக்கு நீங்கள் கொலை செய்யப்படும் போதும், நீங்கள் அநியாயத்துக்கு உள்ளாகப்படும் போதும், நீங்கள் மிக கோரமான முறையில் தாக்கப்படும் போதும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கவில்லை என்பதற்கான அத்தாட்சிகள் அல்லாவிடம் என்று அதை அடிக்கடி எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஒரு புதிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அது செப்டம்பர் மாதம் இன்னும் ஒன்பது நாட்களில் என்று சொல்லுகிறார்கள். அது எல்லா பாடசாலைகளையும் திறந்தாக வேண்டும்.
பாடசாலைகளை, பள்ளிக்கூடங்களை அது திறக்க முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், மக்கள் தைரியமாக நாங்கள் வெளியே வர எங்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியவில்லை. இஸ்ரேலின் எந்த பகுதியும் பாதுகாப்பாக இல்லை. கவனிக்கப்பட வேண்டிய வரிகள் என்று கருதுகிறேன். இஸ்ரேலின் எந்த பகுதியும் பாதுகாப்பாக இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலும் சும்மா இருக்கவில்லை. இந்த ஓய்ந்து இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நூற்றி நாற்பது இஸ்ரேலிய இராணுவ சிகால் ஷிகல்ஸ் என்று சொல்லுகிறார்கள். நூற்றி நாற்பது மில்லியன் சிக்கால்ஸை செலவழித்து மிக தூரமான இடங்களில், அது பாதுகாப்பு என்று நினைக்கின்ற இடங்களில் பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கிறது. உங்கள் குழந்தைகளை நாங்கள் அங்கே அழைத்து சென்று உங்கள் வீட்டு வாசப்படியிலே திரும்ப கொண்டு விட்டு விடுவோம் என்று வாக்குறுதியை கொடுத்த பிறகும் போகவில்லை மாணவர்கள், பெற்றோர்கள் அனுப்பவில்லை. ஐம்பத்தி மூணாயிரம் குழந்தைகள் இப்படி ஒரு பகுதியிலும், முப்பதாயிரம் பேர் இன்னொரு பகுதியிலும், எண்பத்தி மூணாயிரம் குழந்தைகள் அல்லது மாணவர்கள் தங்களுடைய படிப்பை கண்டினியூ பண்ண தொடர வரவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். பேரண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் முடியவே முடியாது என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் இன்னும் ரெண்டு விஷயங்களை சொல்லுகிறார்கள். என்னவென்று சொன்னால், ஏற்கனவே கேட்கின்ற சத்தங்களில், சைரன் சத்தங்களில், ராக்கெட்டுகள் வருவதற்கு முன்னால் கிடைக்க போடுகின்ற சைரன் சத்தங்களில் பிள்ளைகள் மயங்கி மயங்கி விழுந்து இப்பொழுது சைரன் சத்தம் கேட்டாலே ஒரு விதமான பித்த நிலைக்கு, பைத்தியம் பிடித்த நிலைக்கு வந்து விடுவார்கள். அதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது. பள்ளிக்கூடங்களில் அவர்கள் தனித்து இருக்கும் போது அவர்கள் என்ன ஆவார்கள் என்று சொல்ல முடியாது. அதனால் நாங்கள் இந்த சைரன் சத்தத்தை தாங்காத குழந்தைகளை நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இங்க கோலான் ஹைட்ஸுக்கு வந்தீர்கள் என்று சொன்னால், கோலான் ஹைட்ஸில் நாற்பத்தி ஆறாயிரம் மாணவர்கள் போக வேண்டும் பள்ளிக்கூடங்களுக்கு, அவர்களும் போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ எவ்வளவோ வாக்குறுதியை கொடுத்த பிறகும் நாங்கள் பள்ளிக்கூடங்களுக்கு போக மாட்டோம் ஏன் என்று சொன்னால், நித்தமும் கோலான் ஹைட்ஸும் தாக்கப்படுகிறது. நீ பாதுகாப்புக்கு என்ன ஏற்பாடை செய்திருக்கிறாய்? நீயே பதுங்கு குழியில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாய். தொண்ணூறு நிம செகண்டில் மணித்துளிகளில் நீங்கள் பதுங்கு குழிக்கு வந்துவிட வேண்டும் என்ற ஆணை இன்றும் இருக்கிறது. அதன் பிறகு நாங்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டும் என்பது உன்னுடைய எங்க குழந்தைகளை கொலை செய்யும் திட்டம் என்றே பார்க்கிறோம். நிச்சயமாக முடியாது. இதில் நேற்று இருபத்தி நாலாயிரம் பேர் வடக்கு இஸ்ரேலிலிருந்து குடிபெயர்ந்து வந்திருக்கிறார்கள். இவர்களை எங்கே வைப்பாய்? இதற்கு முன்னாடி லட்சக்கணக்கில் இதற்கு முன்னால் லட்சக்கணக்கில் குடிபெயர்ந்து வந்தார்கள். அவர்களுடைய நிலை என்ன? அவர்களுடைய குழந்தைகளுடைய நிலை என்ன? நீ காசாவில் ஆறு லட்சம் மாணவர்கள் படிக்க முடியாமல் ஆக்கிவிட்டாய் என்பதை உன்னுடைய பெருமைக்காக பீட்டிக் கொள்ளலாம். ஆனால் இங்கே எந்த பகுதியும் பாதுகாப்பாக இல்லை, அதனால் நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்நிலையில் காசா இஸ்ரேலுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் ஆசிரியர்களை தேடி இருக்கிறது. பல ஆசிரியர்களை காணவில்லை. இருக்கின்ற ஆசிரியர்கள் நாங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேண்டுமானால் பணிக்கு வருகிறோம், அதன் பிறகு பதுங்கு குழிக்கு போய்விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மாணவர் பிரச்சனையும் வந்திருக்கிறது. ஆக நீ அங்கே காசாவில் குழந்தைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கும்போது இங்கேயும் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் போதுமான அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மொத்த இஸ்ரேலும் குழப்பத்தில் கிடக்கிறது, பதுங்கு குழிக்கு போகக்கூடிய நிலையில் இருக்கின்றன. இதனிடையே ஈரானுடைய தாக்குதல் மிகப்பெரிய அளவில் தயாராகி கொண்டிருக்கிறது என்ற பீதி வேறு அவர்களை பிடித்திருக்கிறது. அடுத்து இந்த கல்வி நிலை சீர்குலைந்து வருவதால் வருகிறது. உடனேயே பென்கர் என்ன செய்திருக்கான் தெரியுமா? அவன் வந்து நான் வடக்கு இஸ்ரேலுக்கு போகிறேன் என்று போயிருக்கிறான். போயிட்டு வந்து நேற்று அவன் மூஞ்சி சின்னதாக போச்சு. அவன் எப்போவுமே அல் அஸ்கால போய் சண்டித்தனம் பண்ணிட்டு வருவான். மூஞ்சி சின்னதாக போச்சு, கற்காலத்துக்கு போய்விட்டது வடக்கு இஸ்ரேல் என்று அறிக்கை விட்டு இருக்கிறான். ஆக இஸ்ரேலுடைய நாம் இந்த எல்லாமே வருத்தத்துக்குரிய செய்திதான். குழந்தைகள் பாதிக்கப்படும் போது நீ காசாவில் குழந்தைகள் வாழ்வதற்கான சூழ்நிலையே இருக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டு தாக்குகின்ற உனக்கு போதுமான அளவுக்கு அடியை இவர்கள் தந்திருக்கிறார்கள். பேரண்ட்ஸ் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அதற்கு இஸ்ரேலிய ஊடகங்கள் தந்த தலைப்பு ஆங்கிலத்தில் ஹெல்ப்லெஸ் அண்ட் ஹோப்லெஸ். அவர்களுக்கு உதவி செய்வாரும் இல்லை, அவர்களுக்கு எந்த நம்பிக்கையும் வருவதில்லை என்று. இதனிடையே நேற்று நாம் சிரியாவு சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் சவுதி ஃபாரின் மினிஸ்டர் போயிருக்கிறார் என்று சொன்னார்கள் சொன்னோம். சவுதி அங்கே போய் என்ன பேசிவிட்டு வந்திருக்கிறது என்பதை உடனே தெரிந்து கொள்வதற்கு ஈரான் ஃபாரின் மினிஸ்டர் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் போய் எல்லா வெளிநாட்டு வெளிவிவகாரத்துறை அமைச்சரையும் சந்தித்திருக்கிறார். எகிப்து நேற்று பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். பிலாடல் போய் உட்கார்ந்த உடனே எகிப்து கேட்ட கேள்வி, பிலாடல்பியா விட்டு வெளியில போவியா இல்லையா என்பதுதான். இவன் பிலாடல்பியாவில் அப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவான் சொன்னான், போயான்னு எழுந்துட்டு போயிட்டது. ஆகவே எகிப்து இப்போதைக்குள்ள நிலவரப்படி இஸ்ரேலுடைய எந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்த மாட்டோம், முதலில் எங்களிடமிருந்து கைப்பற்றிய பிலாடல்பியாவை நீ எங்களுக்கு கையில் ஒப்படைத்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. பிலாடல்பியாவுக்கு கீழே போகின்ற சுரங்கப்பாதைகளில் நீ சுவர் கட்டி தடுக்க வேண்டும் என்ற நத்தியான்குடைய ஆணவமான ஆணையை தூக்கி குப்பையிலே வீசிவிட்டார்கள் எகிப்தியர்கள். இது ஒருபடி இம்ப்ரூவ்மெண்ட். உடனே ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வெளிவிவகாரத்துறை செக்ரட்டரி ஒருவர் எகிப்திற்கு வந்திருக்கிறார். ஆக அவர்கள் ஈரான் இதை ஒழுங்காக பாதுகாத்து கொண்டு இருக்கிறது. பிரான்ஸ் வந்து ஹிஸ்புல்லாவிடமும் ஈரானிடமும் தூதுவிட்டு தாக்குதல் வேண்டாம் என்ற அளவில் பேசியிருக்கிறது. எங்களுடைய உரிமை, அதிலிருந்து நாங்கள் விலகவே மாட்டோம், இல்லையேல் நாங்கள் ஒரு நாடு என சொல்லிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்று ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது அந்த அறிக்கையிலே அவர் கீழே என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லா போராளிகள் குழுக்கும் நாங்கள் உதவி செய்வோம், அவர்களோடு கடைசி வரை நிற்போம். We will sail together or sink together. நாங்கள் ஒன்றிலே எல்லோரும் சேர்ந்து வெற்றி பெறுவோம், இல்லை எல்லோரும் அழிவோம் என்ற அளவுக்கு அவர் அறிக்கை விட்டிருக்கிறார். இப்படி இந்த யுத்தம் புது புது கோணங்களை நோக்கி, புது புது உறுதிகளை நோக்கி இஸ்ரேலுக்கு பேரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிற தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.